கரூர் டி செல்லாண்டியம்மன் அருள்மிகு ஸ்ரீ பகவதி அம்மன் ஆலயத்தில் ஆனி மாத பௌர்ணமியை முன்னிட்டு மூலவர் பகவதி அம்மனுக்கு சிறப்பு பொருட்களால் அபிஷேகம், விபூதி அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்த பகவதி அம்மன். பௌர்ணமியை முன்னிட்டு நேற்று பல்வேறு அம்மன் ஆலயங்களில் சிறப்பு அபிஷேகம் மற்றும் ஆராதனைகள் நடைபெற்ற நிலையில் கரூர் மாநகராட்சிக்குட்பட்டு டி செல்லாண்டிபாளையம் அருள்மிகு ஸ்ரீ பகவதி அம்மன் ஆலயத்தில் ஆனி மாத பௌர்ணமியை முன்னிட்டு மூலவர் பகவதி அம்மனுக்கு எண்ணெய் காப்பு சாற்றி பால், தயிர், பஞ்சாமிரதம், தேன், நெய், இளநீர், எலுமிச்சை சாறு, திருமஞ்சள், மஞ்சள், அபிஷேக பொடி, அரிசி மாவு, பன்னீர் உள்ளிட்ட வாசனை திரவியங்களால் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. அதன் தொடர்ச்சியாக மூலவர் பகவதி அம்மனுக்கு பட்டாடை உடுத்தி வண்ண மாலைகள் அணிவித்து விபூதி அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். பின்னர் ஆலயத்தின் சிவாச்சாரியார் பகவதி அம்மனுக்கு உதிரி பூக்களால் நாமாவளிகள் கூறிய பிறகு ஆலயத்தில் வீற்றிருக்கும் செல்வ கணபதி, வள்ளி தெய்வானை சமேத முருகப்பெருமான் உள்ளிட்ட சுவாமிகளுக்கும் உதிரி பூக்களால் நாமாவளிகள் கூறினார். அதைத் தொடர்ந்து சுவாமிகளுக்கு தூப தீபங்கள் காட்டப்பட்டு நெய்வேத்தியம் சமர்ப்பிக்கப்பட்டு பஞ்ச கற்பூர ஆலத்தியுடன் மகா தீபாராதனை நடைபெற்றது. கரூர் டி செல்லாண்டிபாளையம் அருள்மிகு ஸ்ரீ பகவதி அம்மன் ஆலயத்தில் நடைபெற்ற ஆனி மாத பௌர்ணமி சிறப்பு அபிஷேக நிகழ்ச்சியை காண ஏராளமான ஆன்மீக பக்தர்கள் ஆலயம் வருகை தந்து சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சியின் ஏற்பாட்டை ஆலய நிர்வாகிகள் சார்பாக சிறப்பாக செய்திருந்தனர்.